இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் லோக்கல் மேக் மிக்சி இது எப்படி சர்வீஸ் செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரிப்பேருக்கு வந்திருக்கு பாருங்கள். ஆன் பண்ணோம்னா உங்களுக்கு ராடு ஃபுல்லாக சேக்காகி கோரில் போய் ஆர்மேச்சர் மோதுங்க, ரொம்ப சவுண்ட் வருது. இது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக சேக் ஆகுது. இதை வந்து பார்த்திங்கன்னா முதல்ல கப்ளர் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கப்ளர் ரிமூவ் பண்ணிட்டு பேக் சைடு திருப்பிட்டு 6 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிக்கிட்டுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பேக் கவர் எடுத்திங்கன்னா அதில் சர்க்கியூட் பிரேக்கர் லைன் வருங்க. இது தாங்க வந்து பார்த்திங்கன்னா மெயின், அதாவது neutral line. Circuit breaker continuity பார்க்குறேன், நல்லா இருக்குங்க. இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இந்த லைனை வந்து ஃபஸ்ட்டு சர்க்கியூட் பிரேக்கர்லேருந்து கழட்டுற லைனை வந்து ஒரு முடிச்சு போட்டு தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து சுவிட்சில் இருந்த கழட்டுற வயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ பிடிச்சிங்க. சுவிட்சில் வரதெல்லாம் ஃபேஸ் லைன், சர்க்கியூட் பிரேக்கர்லேருந்து மிக்சிக்கு போகிறது நியூட்ரல் லைன். இப்போ 4 ஸ்க்ரூவும் சைடில் ரிமூவ் பண்ணிங்கன்னா மேலே இருக்கிற கவர் அப்படியே வந்துருங்க. ஒயர்லாம் சிக்க இல்லாமல் எடுத்து விட்டு வெளியே தள்ளி விடுங்க. பாருங்கள், ரெட்டு ஃபேஸு, கருப்பு நியூட்ரல், பச்சை கிரவுண்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சியை வெளியே கழட்டுறோம். கழட்டினோம்னா ஒரு லப்பர் வாஷர் இருக்கும், அதை தனியாக எடுத்து வச்சுங்க. புஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டோட்டலாக பாடியிலேருந்தே சேக்காக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இறங்கினால அந்த பிரச்சனை. மிக்சி திருப்பி விட்டு பேக் சைடில் 4 ஸ்க்ரூ சின்ன சின்னதாக ஒரு அரை இன்ச் அளவில் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணும். ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க. சும்மா நார்மலாகவே இது லூஸாகவே இருக்கும். நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக கீழே ஒரு மரக்கட்டையை வச்சு தட்டுங்க. இப்போ நான் வந்து டேட் குறிச்சிக்கிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா வெறும் காரியில் நான் மெல்ல தட்டை, நீங்கள் தட்டினீங்கன்னா முன்பக்கம் சரிஞ்சிடும். நல்லா தட்டி விட்டு கேப் இருந்தோன்னே திருப்பி விட்டு நெம்பி அந்த அப்படியே மேல் டாப்பாக கழட்டுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்டர்ஸ் குண்டு கீழே விழுது, அதை எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வரும். இப்போ கீழே ஒரு கட்டையை வச்சு அந்த ஆர்மிச்சர் தனியாக கழட்டிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி இறங்கி துரு பிடிச்சிருக்கு. இப்போ கீழ் சைடு புஷ்ஷு மாற்றணும்னா அந்த மேலே இருக்கிற 2 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணி கார்பனை கழட்டிக்கலாம். புஷ்ஷு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா அப்படியே விட்டலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயரெல்லாம் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு கழட்டி இதுக்கும் புஷ்ஷு மாற்றி ஆகணுங்க. இப்போ புஷ்ஷு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே ஆர்மிச்சர் விட்டு நல்லா நெருக்கமாக தள்ளி விட்டு கீழே கம்யூட்டேட்டரை ஷேக் பண்ணி பாருங்கள். ஷேக் ஆகக்கூடாது, பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா போதுங்க. இப்போது நைஸ் எமரி போட்டு மேலே சாப்பிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த புஷ்ஷு இப்போ நம்ம டெஸ்ட் எடுத்துக்கலாம். டெஸ்ட்டு பண்ணி இதுக்குரிய கிளிப்புங்க. இப்போ புஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 4 வீட்டில் இருக்கிறதுனால நான் செக் பண்ணுறேன். இல்லைன்னா நீங்கள் ஆர்மிச்சர் கொண்டு போய் தான் அந்த புஷ்ஷு வாங்கணும். கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிற மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இது சக்ஸஸாக எது வருதோ அதை எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஆர்மிச்சருக்கு தகுந்த மாதிரி தேய்மானத்துக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் ரிவிட் இருக்கும். அதுக்கு சென்டரில் ஒரு சின்ன பஞ்ச் வைங்க. சுற்றியில் வச்சு தட்டினாலே இது வெளியே வந்துடும். ஆனால் ஓவராக தட்டினீங்கன்னா பாடி கிராக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு 8 mm பிட்டு வச்சு பஞ்ச் பண்ண இடத்துல லைட்டாக மைல்டாக கொஞ்சம் ட்ரில் பண்ணுங்கள். மேலே இருக்கிற தலை கட்டாயிடும். அதுக்கு அடுத்தது ஒரு டெஸ்டரோ அல்லது திருப்பிலையோ விட்டு அந்த புஷ்ஷு கேப்பில் விட்டு நெம்புனிங்கன்னா உங்களுக்கு செட்டாக அது வந்துருங்க. பாருங்கள், புஷ்ஷு எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா புஷ்ஷு ராடு தான் தேயும், இது புஷ்ஷே சுற்றி தேஞ்சிருக்கு இந்த அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ப்ராஸ் புஷ் போட்டுக்கிறேன். அடுத்தது 4 mm பிட்டு போட்டு அந்த சென்டரில் இருக்கிற அந்த 3 ரிவிட்டையும் நான் ட்ரில் பண்ணி எடுத்துட்றேங்க.
தட்டக்கூடாதுங்க. இப்போ வந்து புஷ்ஷு வச்சு விட்டு, பித்தளை புஷ்ஷு, அதாவது அந்த பிராஸ் புஷ்ஷை வச்சு விட்டு மேலே வந்து காட்டன் வாஷர் வச்சு, அதுக்கு மேலே கிரிப்பிங் வாஷர் வச்சு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளேட் வாஷர் வச்சு டைட் வைக்கணுங்க. கீழே இருந்து ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு ஒரு ஸ்க்ரூ 3 தருவாங்க செட்டாகவே. அதை மாட்டி விட்டு ஸ்க்ரூ போட்டு நார்மல் டைட்டு 3 பக்கமும் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எட்டாத பட்சத்தில் நீட்டமான ஒரு ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுட்டு அடுத்து ஒவ்வொன்றா கழட்டி நீங்கள் சின்னதாக போட்டுக்கலாங்க. நார்மல் டைட் வச்சு விட்டு நீங்கள் ஆர்மேச்சரை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கணும். அதாவது புஷ்ஷு சென்டராக உட்காந்துருக்கான்னு இந்த மாதிரி பாடிக்கு நேராக சென்டராக வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆர்மேச்சர் இருக்கணுங்க. கரெக்டாக சென்டர் ரைட்டிங் பார்த்து ஓகே ஆனிச்சுன்னா அதை இப்போ ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. 2 நட்டு வச்சுக்கலாம், ஏன்னா ஒரு நட்டுங்கிறது ரிலீஸ் ஆகும். இந்த வாசரை மீறி அந்த ஸ்க்ரூ வரக்கூடாதுங்க. டைட் வச்சு விட்டு நீங்கள் ஆயில் கொஞ்சம் விட்டுக்குங்க, நல்ல கியர் ஆயிலாக பார்த்து விட்டுக்குங்க கொஞ்சம். அதுக்கடுத்து வந்து இதே மாதிரி தான் பேக் சைடு புஷ்ஷும் கழட்டுறது. பேக் சைடு புஷ்ஷும் நல்லா இருக்கனால அப்படியே நான் ஃபிட் பண்ணிடுறேன். இப்போ இடத்த க்ளீன் பண்ணி விட்டு ஆர்மிச்சர் கீழே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு க்ரீஸ் கொஞ்சம் வச்சு அந்த பால்ரஸ் வச்சுருங்க. அதுக்கு அடுத்தது அப்படியே இருக்கவே கீழ் சைடு வர அந்த கோரை உள்ளே இறக்கி அப்படியே திருப்பிக்குங்க. இப்போ கரெக்டாக எந்த இடத்துலையும் மோதாமல் சுற்றுதான்னு பார்த்துட்டு இப்போ மேல் கேப் போட்டு கரெக்டாக உட்கார வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள் லைட்டாக. அந்த மார்க் நேராக ஹோல்ஸ்க்கு நேராக வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உட்காந்துரும். ஸ்க்ரூ போட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாலுமே நார்மல் டைட் வைக்கணுங்க. அதாவது ஃபுல்லாக நெருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாலா பக்கமும் டைட் வச்சு மட்டமாக அணையணுங்க. அணைச்சதுக்கப்புறம் ஃபுல் டைட் வைக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி பார்த்துக்குங்க. ஃப்ரீயாக சுற்றணும். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கிற சக் நெட்டை ரிமூவ் பண்ணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக சுற்றலாம், கொஞ்சம் டைட் இருக்குது. லைட்டாக கீழே மேலே ஒரு கட்டை குச்சி இருந்தால் அதில் தட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புஷ்ஷு படிமானம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கு அடுத்தது நீங்கள் ஃபுல் டைட் வச்சுக்கலாங்க. இதில் மெயினாக வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு அந்த கம்யூட்டேட்டர் வந்து கார்பனுக்கு நேராக இருக்குதான்னு பார்த்துக்கணுங்க. அடுத்தது மேலே கீழே ஷேக் ஆகுதான்னு பார்க்கணும். இந்தா பாருங்கள், பின்னாடி இருக்கிற அந்த ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிவிட்டு பால்ரஸ் விழுந்துற போது கவனமாக பார்த்து இந்த கம்யூட்டேட்டர் பாருங்கள், கரெக்டாக அந்த கார்பனுக்கு நேராக இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேக் சைடில் இருக்கிற ஸ்க்ரூ டைட் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த இடத்துல கேப் இருந்துச்சுனாலும் அது ஷேக் இருந்துச்சுனாலும் அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாசர்னால் வைக்கணும், ஃபைபர் வாசர். இப்போ லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு அந்த ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுட்டு கரெக்டாக கம்யூட்டேட்டர் கார்பனுக்கு நேராக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எதாவது ஷேக் இல்லைன்னா அந்த சக்னட் போட்டு டைட் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ மிக்சிக்கு புஷ் மாத்திர ப்ராசஸர் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்தது லைன் செக் பண்ணலாம். லைன் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பயுமே நீங்கள் மிக்ஸி சர்வீஸ் பண்ணிங்கன்னா ஒரு புதுசாக கார்பன் மாட்டிங்க. கார்பனுடைய அதிகபட்ச விலை வந்து 15 ரூபாய்க்குள்ளே தான் வருங்க. கடைங்களுக்கு தகுந்த மாதிரி மாறும் விலை, இன்னும் கூடுதலாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நல்லா கார்பன் வச்சு அந்த கிளிப்பை தள்ளி விட்டுருங்க. எந்த வயருமே பாடியில் மோதாத மாதிரி பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூட்டியில் பாருங்கள். அதாவது ஃபஸ்ட்டு நியூட்ரல் வயலை எதுன்னு கண்டுபிடிச்சி அதை வச்சுக்கோங்க.
அதில் வந்து வச்சுட்டு மற்ற 3 வயரில் நீங்கள் வந்து கண்டினியூட்டி கொடுக்கும்போது லைட்டாக மோட்டரில் அம்மிங் வரும். அப்படி அம்மிங் வரலன்னா எது நியூட்ரல்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற 3மே வந்து பார்த்திங்கன்னா வேரியேஷன் தகுந்த மாதிரி லைட் கொஞ்சமாக டிம்மாக ஏரியும், அது கவனமாக பார்க்கணுங்க. 200 வாட்ஸ் பல்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். முதல்ல கழட்டின அந்த சர்க்யூட் பிரேக்கரில் இருக்கிற வயரில் நம்ம நியூட்ரல் கொடுத்துட்டு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா மற்ற 3 வயரில் கொடுக்கலாம். இப்போ கட்டிங் பிளேடில் மோட்டரை பிடிச்சி செக் பண்ணுறேன். ஸ்பீட் வேரியேஷன் பார்த்து நீங்கள் லைனை வந்து மார்க் பண்ணிவிட்டு மீண்டும் கனெக்ஷன் கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வெறுமனே காரையில் வச்சு பாடும்பொழுது கொஞ்சம் சத்தம் வருது, அது வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டா சரியாக போயிடுங்க. இப்போ க்ரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு ஸ்க்ரூ வந்து ஜாம் ஆகாது. இந்த லப்பர் புஷ் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஸ்டெப்பில் உட்கார மாதிரி நல்லா கரெக்டாக உட்கார வச்சு அமுத்தி பிடிச்சி நீங்கள் ஸ்க்ரூ 4 பக்கமும் போட்டு லைட்டாக டைட் வச்சுக்கோங்க. ஒயர் ஏற்கனவே இருந்த மாதிரி நல்லா ஃபோட்டோ பிடிச்சிருந்தீங்கன்னா அதே மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த மிக்ஸி சர்வீஸ் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, RO service, speaker box செய்கிறது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா electrical videos, PVC pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸு, தண்ணி மோட்டார் சர்வீஸ், தையல் மிஷின் மோட்டார் சர்வீஸ், கிரைண்டர் சர்வீஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணிக்க. எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். எல்லா கிளிப்பும் கரெக்டாக லூஸ் இல்லாமல் டைட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அல்லது இந்த மாதிரி மிக்ஸி கடையில் வாங்கி அந்த கிளிப்பை மாற்றி அந்த கிளிப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பேக் சைடு திருப்பிட்டு எல்லா இடத்துலையும் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ ரன் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக ரன் ஆகுதுங்க, ஸ்மூத்தாக இருக்குதுங்க. கொஞ்சமாக சவுண்ட் வரும்பொழுது நீங்கள் கவனித்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மிக்ஸி மிச்சமாகுங்க. ஃபஸ்ட்டாக வந்து கார்பன் போகுங்க, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்க்யூட் பிரேக்கர் போகும், அடுத்ததாக ஆர்மிச்சர் காயில்னு மிக்சியே முடிஞ்சு போயிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.